அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு. நேத்து குலசேகரப்பட்டினம்ல ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறதுக்காக நம்மளோட பாரத பிரதமர் உலகத்தோட விஸ்வகுரு மோடி ஐயா வந்திருந்தாரு. அடிக்கல் நாட்டு விழாவும் சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சாச்சு. இந்த அடிக்கல் நாட்டு விழாவுக்காக டிஎம்கே சார்பில் ஒரு போஸ்டர் ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்டர்ல வந்து கனிமொழி அக்காவோட போட்டோஸ், மற்ற டிஎம்கே நிர்வாகிகளோட போட்டோஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. இது போட்டது பத்தாதுன்னு அந்த இடத்துல வந்து சைனா கொடியை பறக்கவிட்டுருக்காங்க. அதாவது நம்மளோட தேசத்தோட கொடி என்ன, பக்கத்து நாட்டோட கொடி என்னன்னு வித்தியாசம் தெரியாம இருக்கிற ஒரு கட்சி தான் திராவிட கட்சியில் இருக்கிற ஊபிஸ். இது மட்டும் இல்லாம இதை சம்மந்தப்படுத்தி கனிமொழி அக்காட்ட பிரஸ் மீட்ல கேள்விகள் கேட்கும்போது கனிமொழி அக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த போஸ்டர் ரெடி பண்ணதே எங்களுக்கு யாருன்னு தெரியல அப்படின்னாங்க. யாருன்னு தெரியாத ஒரு நபர் உங்க கட்சியில் இருக்கிற நபர் தான். அந்த நபருக்கு நம்மளோட தேசிய கொடிக்கும் பக்கத்து நாட்டோட கொடிக்குமே வித்தியாசம் தெரியல. இது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு சொல்லியிருந்தாங்கன்னா, சைனா என்ன நம்மளோட எதிரி நாடா பாக்குறோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அப்புறம் மூணாவது, இது வந்து திசை திருப்பறக்காக கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படின்னு பேசியிருந்தீங்க. திசை திருப்பறக்காக பேசுற பேச்சு அப்படிங்கறத வந்து நீங்க சொல்லாதீங்க. இதே பிரஸ் மீட்ல திசை திருப்புற வேலையை நீங்களும் பண்ணியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ரெஸ்பான்சிபிளே இல்லாம தெரியாம நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றதும், எதிரி கட்சியை எதிரி நாடா பாக்குறோமா அப்படிங்கிற கேள்விகளை வந்து எப்படி நீங்க ஒரு மக்கள் பிரதிநிதியா அதுவும் எம்பியா இருந்துட்டு கேக்குறீங்கன்னு தெரியல. ஏன்னா சைனாக்கும் நம்ம நாட்டுக்கும் என்ன அப்படிங்கறது வந்து கடைக்கோடியில இருக்கிற கிராமத்துல இருக்கிற இந்திய குடிமகனுக்கு கூட தெரிஞ்சிருக்கும். ஆனா நீங்க இப்படி பேசுறது வந்து ரொம்ப ஒரு இவ்வளவு அசால்ட்டா பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அது திசை திருப்புற வேலை நீங்க என்ன பாத்தீங்க அப்படின்னா, பிஜேபி வந்து தன்னோட கட்சியை ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக ஏகப்பட்ட செலவு பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆமா, செலவு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லா கட்சியும் அவங்கவுங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக செலவு பண்றாங்க. இந்த லட்சணத்துலதான் திராவிட கட்சிகள் இருக்காங்க. நம்ம நாட்டு கொடி எது, பக்கத்து நாட்டு கொடி எதுன்னு கூட அவங்களுக்கு தெரியல. அப்படி தப்பு பண்ணியிருந்தா கூட அந்த தப்பை ஒத்துக்கிட்டு தாமா தெரியாம தப்பு நடந்துருச்சுன்னு சொல்றதுக்கு கூட அவங்க ரெடியா இல்லை. மக்கள் ஓட்டு போடும்போது சிந்திச்சு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு. நேத்து குலசேகரப்பட்டினம்ல ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறதுக்காக நம்மளோட பாரத பிரதமர் உலகத்தோட விஸ்வகுரு மோடி ஐயா வந்திருந்தாரு. அடிக்கல் நாட்டு விழாவும் சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சாச்சு. இந்த அடிக்கல் நாட்டு விழாவுக்காக டிஎம்கே சார்பில் ஒரு போஸ்டர் ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்டர்ல வந்து கனிமொழி அக்காவோட போட்டோஸ், மற்ற டிஎம்கே நிர்வாகிகளோட போட்டோஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. இது போட்டது பத்தாதுன்னு அந்த இடத்துல வந்து சைனா கொடியை பறக்கவிட்டுருக்காங்க. அதாவது நம்மளோட தேசத்தோட கொடி என்ன, பக்கத்து நாட்டோட கொடி என்னன்னு வித்தியாசம் தெரியாம இருக்கிற ஒரு கட்சி தான் திராவிட கட்சியில் இருக்கிற ஊபிஸ். இது மட்டும் இல்லாம இதை சம்மந்தப்படுத்தி கனிமொழி அக்காட்ட பிரஸ் மீட்ல கேள்விகள் கேட்கும்போது கனிமொழி அக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த போஸ்டர் ரெடி பண்ணதே எங்களுக்கு யாருன்னு தெரியல அப்படின்னாங்க. யாருன்னு தெரியாத ஒரு நபர் உங்க கட்சியில் இருக்கிற நபர் தான். அந்த நபருக்கு நம்மளோட தேசிய கொடிக்கும் பக்கத்து நாட்டோட கொடிக்குமே வித்தியாசம் தெரியல. இது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு சொல்லியிருந்தாங்கன்னா, சைனா என்ன நம்மளோட எதிரி நாடா பாக்குறோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அப்புறம் மூணாவது, இது வந்து திசை திருப்பறக்காக கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படின்னு பேசியிருந்தீங்க.
திசை திருப்பறக்காக பேசுற பேச்சு அப்படிங்கறத வந்து நீங்க சொல்லாதீங்க. இதே பிரஸ் மீட்ல திசை திருப்புற வேலையை நீங்களும் பண்ணியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ரெஸ்பான்சிபிளே இல்லாம தெரியாம நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றதும், எதிரி கட்சியை எதிரி நாடா பாக்குறோமா அப்படிங்கிறமான கேள்விகளை வந்து எப்படி நீங்க ஒரு மக்கள் பிரதிநிதியா அதுவும் எம்பியா இருந்துட்டு கேக்குறீங்கன்னு தெரியல. ஏன்னா சைனாக்கும் நம்ம நாட்டுக்கும் என்ன அப்படிங்கறத வந்து கடைக்கோடியில் இருக்கிற கிராமத்துல இருக்கிற இந்திய குடிமகனுக்கு கூட தெரிஞ்சிருக்கும். ஆனா நீங்க இப்படி பேசுறது வந்து ரொம்ப ஒரு இவ்வளோ அசால்ட்டா பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அது திசை திருப்புற வேலை நீங்க என்ன பாத்தீங்க அப்படின்னா, பிஜேபி வந்து தன்னோட கட்சியை ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக ஏகப்பட்ட செலவு பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆமா, செலவு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லா கட்சியும் அவங்கவுங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக செலவு பண்றாங்க. இந்த லட்சணத்துலதான் திராவிட கட்சிகள் இருக்காங்க. நம்ம நாட்டு கொடி எது, பக்கத்து நாட்டு கொடி எதுன்னு கூட அவங்களுக்கு தெரியல. அப்படி தப்பு பண்ணியிருந்தா கூட அந்த தப்பை ஒத்துக்கிட்டு ஆமா தெரியாம தப்பு நடந்துருச்சுன்னு சொல்றதுக்கு கூட அவங்க ரெடியா இல்லை. மக்கள் ஓட்டு போடும்போது சிந்திச்சு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.